Hi guys, இப்போ நான் ஃப்ரான்ஸில் பாரிஸில் இருக்கிற இன்னொரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த இடத்தோட பேர் வந்து என்ன பேர்? லூவ லூவ மியூசியம். இந்த மியூசியத்துக்கு தான் வந்திருக்கேன். நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி தான் மியூசியத்துக்குள்ளே நான் போகையில் சும்மா அந்த மியூசியத்தை மட்டும் தான் நாங்கள் செக் பண்ணி சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இங்கே நான் சொல்கிறேன். இந்த இடம் வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் எல்லாம் நிற்கிறது எல்லாமே டூரிஸ்ட் வந்த பஸ் தான். டூரிஸ்ட் வந்து இந்த மியூசியத்தை சுற்றி பார்க்குறதுக்கு வந்திருக்கிற பஸ் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பஸ் கிட்ட இருக்குது. மற்றது நிறைய டூரிஸ்ட்டும் வந்து போகிற இடம் இந்த மியூசியத்துக்கு. அந்த இடத்துல ஒரு ஸ்கேம் விளையாட்டோடு நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா முக்கியமாக கவனமாக இருக்கணும் உங்களோட பொருட்கள். மற்றது இங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் ஒரு சின்ன ஒரு பேப்பரில் பேப்பரில் பேனாவும் அந்த பேப்பரில் உங்களோட பெயர், மற்றது நீங்கள் எந்த நாடு, எமௌண்ட், உன் சிக்னேச்சர், இப்படி ஒரு குளம் மாதிரி ஒன்று போட்டு வச்சுருக்கிறாங்க. நான் நேலும்டா நான் அவங்களையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த பேப்பரில் எமௌண்ட்டில் கையை வச்சு மறைச்சிட்டு, விரலால் மறைச்சிட்டு என்னட்ட வந்து இப்போ விசாரித்தவங்க உங்களோட பேர் மட்டும் போட்டு சைன் பண்ணுங்க காணுமேண்டா, இது நீங்கள் எவ்வளோ டூரிஸ்ட் இந்த இடத்துக்கு வாராங்க அப்படின்ட்டு பார்க்கணும். அதுக்காகத்தான் இந்த இதை நாங்கள் சேகரிக்கிறோம், இந்த எத்தனை பேர் வாராங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் சரி ஓகேன்ட்டு அவங்களுக்கு பேரையும் எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கிறேன்ட்டு போட்டு சைன் பண்ண போகிறேன்னு. அவள் அந்த விரலை எடுத்துகிட்டு என்னட்ட சொன்னவ, இதில் அமௌண்ட் இருக்குது, நீங்கள் எவ்வளோவாவது எங்களுக்கு கண்ட்ரிபியூஷன் பண்ணலாம்ட்டு. நான் கடைசி மட்டும் வந்து கொடுக்கல. ஏண்டா அவங்க வந்து இது ஒரு ஏமாத்து வேலை. நான் ஏழு முண்டா இதில் நின்றாங்கன்னா நான் அவங்கள நான் அவங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே வாராக்கள் காய்ஸ் கண்டிப்பாக கவனமாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஏமாற்று வேலைகள் இங்கே நிறைய இருக்குது. அதில் நீங்கள் ஏமாறாதீங்க. கூடிய அளவுக்கு தனியாகவே வந்து இங்கே இருக்கிற லோக்கல்ஸோட கான்டாக்ட், அதாவது இப்படி ஏமாத்துறாங்களோட கான்டாக்ட் பண்ணாமல் உங்களோட வந்து பார்க்க வேண்டிய இடத்த பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் அந்த ஆட்கள் இதில் நிற்கிறாங்க. நான் அவங்கள கிட்ட ஜூம் பண்ணி காட்டையில் இந்த இடத்தை காட்டுற மாதிரி நான் அவங்கள காட்டுறேன். ஏன்டா எனக்கு இது ஏன் எனக்கு ஒரு பிரச்சனையாக வந்துடும். ஸோ இதில் நிற்கிற ஆட்கள் எல்லாருமே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், இப்போ கையில் மட்டையும் பேனாவும் வச்சு இதில் ஒரு ரெண்டு மூணு பொட்டைகள் பொடியங்கள் எல்லாம் நிற்கிறாங்க. இவங்க தான் அவங்க.
இந்த ஏரியாவுக்கு வந்தால் நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி ஆட்களோட கவனமாக இருங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்த வேலையை பார்ப்போம். இந்த மியூசியத்துக்கு தான் இப்போ நான் வந்திருக்கிறேன். இந்த பில்டிங்கை நீங்கள் பார்த்துனீங்கன்னா தெரியும், இந்த ஒவ்வொரு ஜன்னல்லையும் வித்தியாசமாக ஒவ்வொரு முகம் பதிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன டி ரீசன் எனக்கு தெரியல. ஏன்னா இந்த மியூ இந்த மியூசியத்துக்குள்ளே மோனோலிசா ட்ராயிங் வந்து ஒரிஜினல் ட்ராயிங் வந்து இங்கே தான் வச்சுருக்கிறாங்க. அந்த ட்ராயிங்கை பார்க்குறதுக்காகவே இங்கே நிறைய டூரிஸ்ட் வந்துட்டு போகிறாங்க. அது மொத்தம் நிறைய ஹை செக்யூரிட்டியான இடம் இது. இந்த மேலெல்லாம் பார்த்தீங்க தெரியும், நான் உங்களோட ஜெர்மனில் நான் போன வலால் வீடியோ நீங்கள் பார்த்துனீங்க தெரியும், அந்த க்ரீக் க்ரீக் பில்டிங் அதே ஸ்டைலில் தான் இருக்குது. அதாவது அந்த க்ரீக் நாடுகளில் எவ்வளோ அந்த பில்டிங் வந்து பில்டிங்கில் எப்படி அந்த அந்த ஸ்டாச்சுவை வந்து பதிச்சிருப்பாங்களோ வெட்டியிருப்பாங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. நான் கிட்ட போய் உங்களுக்கு இந்த சிவர் ஒருக்கா காட்டுறேன், இந்த இந்த கல்லை ஸ்டைன் ஒருக்கா இந்த கல் ஒருக்கா காட்டுறேன். அந்த பில்டிங் பட் இல்லை, அந்த பில்டிங்கு போகிற வழி எல்லாமே சேம் மெட்டீரியல் தான் செஞ்சுருக்கிறாங்க. இதுதான் அந்த மியூசியம் என்ட்ரன்ஸ். இப்போ அந்த என்ட்ரன்ஸுக்குள்ளே போக போகிறோம். இதுக்குள்ளேயும் ஒரு நல்ல ஒரு வடிவான ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். முக்கியமாக சைக்கிள் ஓடக்கூடாது, ஸ்கூட்டர் ஓடக்கூடாது. ஸ்டாச்சுவை காட்டுறேன். இது வந்து ஒரு ஜன்னல் கரையில் இருக்கிற ஒரு ஸ்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வடிவாக இருக்குது. இப்படி இந்த பில்டிங் ஃபுல்லாகவே ஸ்டாச்சு தான். இப்போ நீங்கள் இது கீழே பார்த்துனீங்க, அதுக்கு மேலே பார்த்துனீங்கன்னா அப்படியே எல்லாமே ஸ்டாச்சுவாக தான் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ஜன்னல் கரையிலையும் ஃபுல்லாக ஸ்டாச்சு, அதுவும் இந்த ஒரே சேம் மெட்டீரியலில் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இது முக்கியமாக பார்க்குற பாரிஸில் பார்க்குற இடங்களில் இதுவும் உண்டு. நிறைய டூரிஸ்ட் வருவாங்களாம் இந்த இடத்துக்கு. ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிற அந்த ட்ராயிங் ட்ராயிங்கை பார்க்குறதுக்காகவே நிறைய டூரிஸ்ட் வந்து போகிறாங்களாம். இன்றைக்கு ஃப்ரான்ஸில் நல்ல வெதர். நான் வீட்டிலேருந்து இறங்குற நேரம் பார்த்தேன்னா இருபது கிராட்டில் இருந்தது. நல்ல வெதர். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சன்ஷைன், நிறைய டூரிஸ்ட்.
இந்த இடமும் பார்க்க வடிவாக இருக்குது. இப்போ அதை விட இந்த இடத்துல ஹைலைட்டான ஒரு இடத்துக்கு தான் இப்போ நான் போக போகிறேன். முக்கியமான இடம். நான் கூகுளில் பார்த்தேன்னா இந்த இடத்துக்கு நிறைய டூரிஸ்ட் கமெண்ட் பண்ணியிருந்தவங்க. ஸோ இதுதான் அந்த இடம். நீங்கள் இது உள்ளேருந்து பார்த்து நீங்கள் தெரியும், ஒரு பிரமிட் ஷேப்பில் ஒரு ஒரு இடம் தெரியுது. அதை சுற்றியும் அதை சுற்றியும் ஒரு சின்ன சின்ன ஷேப்பில், அதாவது ஒரு டைமண்ட் ஷேப் டைமண்ட் ஷேப்பில் ஒரு முக்கோண ஷேப்பில் ஒரு கிளாஸ் மாதிரி ஒரு இடம் இருக்குது. கூடுதலாக இந்த இடம் வந்து பாரிஸில் வந்து டூரிஸ்ட் பிளேஸில் இது முக்கியமான கூடுதலான ஒரு இடத்துல, அதாவது ஈஃபில் டவர் எவ்வளோத்துக்கு ஃபேமஸாக இருக்கோ அதே மாதிரி இந்த இடமும் கொஞ்சம் ஃபேமஸான இடம்தான். பட் நிறைய இந்தியன்ஸ் வந்திருக்கிறாங்க. இந்த பில்டிங் தொடர்ந்து அங்கேருந்து நான் முதல்ல உங்களுக்கு காட்டின இடத்துல இருந்து அப்படியே தொடர்ச்சியாக இந்த பில்டிங் அங்கே மட்டும் கண்டினியூ ஆகுது. இந்த பில்டிங்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பில்டிங் மேலேயும் பெரிய ஸ்டாச்சு வச்சுருக்குறாங்க. எல்லாமே ஹிஸ்ட்ரிக்கல் ஹிஸ்ட்ரி சம்மந்தமான ஸ்டாச்சு தான். அவங்க ஹிஸ்ட்ரி எப்படியும் இங்கே இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் பார்க்க வரோம் இந்த முக்கோணம் ஷேப்பில் இருக்கிற ஒரு பில்டிங் தான். இப்போ இதுக்குள்ளே ரெனோவேஷன் நடக்குது. முதல் முதல் லோஜி முதல் இந்த இடத்துக்கு நாங்கள் உள்ளே போய் இந்த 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 ஏரியாவுக்கு போய் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம்.
ஆ போகலாம்.
இப்போ இந்த கிளாஸில் இந்த கிளாஸுக்கு உள்ளேயும் இறங்கலாம் கீழே.
உள்ள வரங்கிறது இப்போ காசு ஆ மியூசியம் இருக்கு.
ஆ இதுக்குள்ளே தான் அந்த மியூசியம் இருக்குது. இதுக்குள்ளே தான் அந்த மியூசியம் இருக்குது. முதல் அதில் தான் அந்த கவுண்டர் இருக்குது. மியூசியம் டிக்கெட் எடுத்து போகிற மியூசியம். முதல் இந்த இடத்துக்கு உள்ளேயும் போகலாம். இப்போ ரெனோவேஷன் நடக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். ரெனோவேஷன் நடக்குது நினைக்கிறேன். ஏதோ நிலத்துக்கு ஏதோ ஒரு ஃபோம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ரெனோவேஷன் நடக்கிறதுனால இந்த ஏரியா கிட்ட இந்த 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 கிளாஸ் ஷேப் கிட்ட நாங்கள் போக இயலாது. ஸோ அதுக்கு பதிலாக அதில் ஒரு சின்ன வேர்ஷன் ஒன்று பக்கத்தில் இருக்குது பாருங்க. இதுதான். இதை நீங்கள் அப்படியே பெரிய ஒரு கிளாஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் மற்ற பெரிய கிளாஸ் உங்களுக்கு தெரியும். உள்ளே இது கீழே அண்டர் கிரவுண்ட். இந்த அண்டர் கிரவுண்டில் தான் அந்த மியூசியம்கள் இருக்குது. நீங்கள் பாருங்க, நிறைய பேர் டூரிஸ்ட் இந்த மோனோலிசாட ட்ராயிங்கை பார்க்குறதுக்காக வேறு வேறு நாடுகள்லேருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ நாங்கள் இந்த இதை பார்த்தோம். மேலே ரெஸ்டாரண்ட், கஃபே, கஃபிட்டேரியா எல்லாம் மேலேயும் இருக்குது. மேலேயும் போய் நாங்கள் கஃபே, ரெஸ்டாரண்ட் சாப்பிட்லாம். இங்கே நிறைய பிஸ்னஸ்கள், லோக்கல் பிஸ்னஸ்கள் நடக்கும். இப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஈஃபில் டவரில் சின்ன சின்ன ஸ்டாச்சு அப்படி நிறைய பிஸ்னஸ்கள் நடக்கும். நான் கண்டிப்பாக ஈஃபில் டவருக்கும் போய் ஒரு வீடியோ எடுப்பேன். எடுத்து நான் உங்களுக்கு அது வேறு வீடியோவில் காட்டுறேன். இந்த பில்டிங்கை பார்க்குற நேரம் அப்படியே ஒவ்வொரு சிலையாக போய் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அதுக்கு டைமும் இல்லை. மற்ற பெரிய இடம், பெரிய இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இருந்து அப்படியே ஃபுல்லாகவே இந்த ஸ்டாச்சு தான், ஸ்டாச்சு பில்டிங்கள் தான். இது ஒரு பார்ட். இந்த என்ட்ரன்ஸால் நீங்கள் வெளியே போனீங்கன்னா இதே மாதிரி இன்னொரு பார்ட்டும் இருக்குது. ஸோ பெரிய ஒரு இடம் தான் காய்ஸ். அந்த முக்கோடம் கிளாஸ் இதில் பெரிய வேர்ஷன் தான் இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அது அன்லக்கி, அதால் நாங்கள் அதுக்குள்ளே போக கிடைக்கல. இதுதான் காய்ஸ் அந்த மியூசியத்துக்கு போகிற என்ட்ரன்ஸ். அதாவது இந்த பில்டிங்கில் மற்ற பக்கமெல்லாம் ரெனோவேஷன் நடக்கிறதால அங்கால கிட்ட போக இயலாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த க்யூ நிற்கிறாங்க இவ்வளோ பேரும். இது அவ்வளவுமே என்ட்ரன்ஸ் தான். ஸோ ஓகே காய்ஸ், இந்த என்ன பேர் இந்த இந்த இடத்துக்கு பேர் லோஜி?
லூவர் லூவர்
லூவர். ஓகே, இந்த மியூசியம் லூவர் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் காய்ஸ், பாரிஸில் இருக்கிற இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற பாரிஸில் ஃப்ரான்ஸில் எடுக்கிற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ நீங்கள் தெரியாத விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். நான் நீங்கள் போய் பார்க்காத இடங்களை நான் வீடியோவில் எடுத்து போட்டேன்டா அதையும் நீங்கள் பார்க்கலாம் காய்ஸ். ஸோ அடுத்த வீடியோவில் கூட நான் சந்திக்கிறேன் காய்ஸ். Bye bye.
இங்கே லூவர் உள்ளுக்கு போகிற.
Okay guys, நான் அவங்கள திருப்பி ஒருக்கா காட்டணுன்றதுக்காக இன்னொருக்கா இன்னொரு ரவுண்ட் வந்தேன். எனக்கு அது சரியாக படையில. ஏண்டா இங்கே வர்ற நிறைய டூரிஸ்ட்டை இவங்க ஏமாத்துகிற மாதிரி இருக்குது. ஸோ நான் இதில் நிற்கிறவ இல்லை இதில் நிற்கிறவும் அந்த சம்மந்தமான ஆள் தான். நான் ஒன்றரை ஆக்களையும் காட்டுறேன். இந்த இதில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், மூன்று கேர்ள்ஸ் வந்து பட்டியோட ஒரு ஆக்களோட கதைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இவங்க தான் இந்த ஸ்கேம் செய்கிற ஆட்கள். இதில் ஒரு மூணு கேர்ள்ஸ் இருக்கிறாங்க. அங்கே இன்னொரு பொட்டை கதைச்சி கொண்டு இருக்கு. இவங்க எல்லாம் அந்த டொனேஷன் அப்படின்ற ஒரு பேரில் ஆக்கள்கிட்ட காசு ஏமாற்றி எடுக்கிறாங்க. ஸோ கைஸ், இவங்களை காட்டுறதுக்காகவே நான் திருப்பி இன்னொரு ரவுண்ட் ஒன்று வந்து நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இவங்களை நீங்கள் கண்டுனீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்கோ. செக் ரிப்பப்ளிக் எனக்கு விருப்பமான ஒரு பேர். ஏன்னா கடைசியாக செக் ரிப்பப்ளிக்கு தான் போய் வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோ பார்க்காதீங்க, கண்டிப்பாக பாருங்க.